மேடம், புதுசா வரவங்க இப்ப வந்து உங்க பொண்ணு நீங்க கூட பாத்துருப்பீங்க, பொண்ணை கூட ட்ரோல் பண்ணிருப்பாங்க, விஜய் பையனை வச்சு கூட ட்ரோல் பண்ணிருக்காங்க. நீங்க என்ன தோணுது?
இது வந்து vijay வந்தப்போ நான் சொல்றேன், Vijay sethupathi பையனை பத்தி நான் பார்த்தேங்க. உடனே ஒன்று சொல்றேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். இன்னைக்கு ட்ரோல் படப்படுற அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு thalapathy மாதிரி ஒரு ஸ்டாரா மாறுறதுக்கான அறிகுறி தான் அது. உண்மையா சொல்றேன். ஏன்னா நமக்கு என்ன டேலண்ட் இருக்கு. அந்த பையனை பார்த்தப்போ suriya sethupathi எனக்கு வந்து vijay வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைம்ல இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. vijay படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also there. We went for some Coimbatore மாப்பிள்ளையோ something. அந்த டைம்ல தேவா I think ஏதோ ஒன்று வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைம்ல. அப்போ சத்தியமா கொசு இப்படி அடிக்கிறாங்க, அப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க Vijayயோட ஃபேஸை. அதை நான் கண்ணால பார்த்திருக்கேன், காதால கேட்டிருக்கேன். Vijayக்கே இது தெரியும் எவ்வளோ விமர்சனங்கள் வந்ததுன்னு. அதை தாண்டி ஓடி போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா, ஒரு வருங்கால ஒரு முதல்வரா பாக்குற அளவுக்கு ஒரு கட்சிக்கே தலைவரா வந்து அவர் வந்து உட்காந்துருக்காருன்னா அதுதான் சினிமா, அதுதான் தமிழ்நாடு மக்கள். அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க. அதுக்கு முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். சூர்யாவுக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, அதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அந்த பையன் போராடி அவங்க அப்பா மாதிரி அவங்க அப்பாவோட பெரிய ஹீரோவா வரணும். அதே தான் Jovikaக்கும். என் நயன்தாரா வந்த புதுசுலயோ இல்ல த்ரிஷா வந்த புதுசுலயோ யாரும் நீங்க எல்லாரும் எல்லாரையும் தான் பேசியிருக்கீங்க. இப்போ பார்த்தா பழைய படம் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்கன்னு நமக்கே தோணும். அந்தந்த ஏஜ் வளரட்டும், எல்லாருமே அந்தந்த ஏஜ்ல இருந்து வளர்ந்து ஒரு வெற்றிக்கு பின்னாடி இன்னொரு வெற்றி, ஒரு ஏஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும். அப்புறம் வயசாயிடுச்சுன்னு வைங்க, சின்ன வயசுல வந்தா இப்படி சொல்லுவீங்க, கொஞ்சம் இதை வந்தா ஏதாவது ஒண்ணு சொல்றீங்க, என்ன பண்றது சொல்லுங்க.